அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான அமலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஒரு அமலை வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம தவறாமல் நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்மளுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். நம்ம ஒரு கண்ணியமாக வாழ்வதற்கு நம்மளுடைய அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா உயர்த்துறான். அதே போல் பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நாம் இந்த உலகத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா அல்லாஹுடைய அருள் நமக்கு முக்கியமான ஒன்று. அல்லாஹுடைய அருள் இல்லாமல் நம்மளால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் மீது மாபெரும் அருளை வந்து பொழிகிறான். இந்த ஒரு அமலை நம்ம பின்பற்றுவதனால நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். நம்மளுடைய வாழ்க்கையே வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு அல்லாஹு தாலா நம்மளை உயர்ந்த அந்தஸ்துகளை நமக்கு கொடுக்குறான். நம்முடைய கவலைகளை போக்குறான், கண்ணீரை துடைக்கிறான். அதே போல் நம்மளுடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா வந்து மன்னிச்சிடுறான். இவ்வளவு பெரிய சிறப்புகள் வாய்ந்த அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை நம்ம நபியின் மீது சலவாத் ஓதுவது. வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது நபியின் மீது நம்ம சலவாத்து ஓதணும். நாம் ஒரு முறை நபியின் மீது நம்ம சலவாத்து ஓதுனாலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு பத்து முறை அருள் புரிகிறான். ஒரே ஒரு தடவை நம்ம சலவாத்து ஓதுனாலே அல்லாஹு தாலா நமக்கு பத்து முறை அருள் புரிகிறான். அப்போ நம்ம எத்தனை தடவை ஓதுனா அப்போ அல்லாஹுடைய அருள் நமக்கு எத்தனை மடங்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்த்தாலே இந்த அமலை நாம் செய்யாமல் கண்டிப்பாக இருக்க மாட்டோம். ஆகவே நிறைய நபியின் மீது சலவாத்து ஓதுங்க. என் உம்மத்தை சார்ந்த ஒருவர் மன தூய்மையுடன் என் மீது சலவாத் சொன்னால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹு தாலா பத்து ரஹ்மத்துகளை பொழிகிறான். சுபஹான் அல்லாஹ். பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து பாவங்களை அளிக்கிறான் என்று நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆகவே வெள்ளிக்கிழமை நம்ம தவறாமல் நபியின் மீது அதிகம் அதிகமாக நம்ம சலவாத்து ஓதணும். நம்ம ஒரு முறை சலவாத்து ஓதுனாலே நமக்கு இவ்வளவு நன்மைகள் இருக்குது. ஆகவே நம்ம வெள்ளிக்கிழமை இதற்காக நேரத்தை ஒதுக்கி குறைந்தது ஒரு நூறு முறையாவது சலவாத்து ஓதிவாங்க. அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். நம்ம வேலை செய்யும்போது கூட ஓதலாம். நம்ம ஏதாவது ஒரு பயணத்தில் இருக்கோமா, பயணம் செஞ்சுட்டு இருக்கோமா, அப்போ கூட நம்ம ஓதலாம். அதே போல் நம்ம சலவாத்து ஓதி கேட்கக்கூடிய துவாக்களுக்கு தான் வந்து நமக்கு மிக விரைவாக நமக்கு பதில் கிடைக்கும். இதை பற்றி ஒரு hadees பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலவாத் சொல்லப்படும் வரை எல்லா துவாக்களும் வானத்திற்கும் இடையில் திரை இருக்கும். சலவாத் ஓதப்பட்டால் அந்த திரை கிழிந்துவிடும், அந்த துவாவிற்கு பதில் வழங்கப்படும் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. சலவாத் ஓதி நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு தான் நிச்சயமாக மிக விரைவாக நமக்கு பதில் கிடைக்குது. சலவாத் ஓதாமல் நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய துவா வந்து வானத்திற்கும் பூமிக்கும் இடையில அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கோமா.
அதுக்கு இடையில ஒரு திரை இருக்குமா. நம்ம சலவாத்து ஓதி நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு எந்த ஒரு திரையும் இல்லாமல் அது அல்லாஹ்விடத்தில் போய் சென்றடைந்து நம் துவாக்களுக்கு மிக விரைவாக பதில் கிடைக்கும். ஆகவே வெள்ளிக்கிழமை அதிகம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத்து ஓதுங்க. நம்ம சலவாத்து ஓதுவதனால நமக்கு இவ்வளவு நன்மைகள் இருக்குது. அல்லாஹு தஆலா நமக்கு பத்து ரஹ்மத்துகளை பொழிகிறான். அதே போல் பத்து அந்தஸ்துகளையும் நமக்கு உயர்த்துகிறான். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம ஒரு முறை ஓதுனாலே அல்லாஹ் நமக்கு பத்து முறை அருள் புரிகிறான். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்திலேயே மிக சிறந்த சலவாத் பார்த்தீங்கன்னா இந்த தரூதே இப்ராஹிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்துடைய பொருளை பாருங்க. எங்கள் இறைவா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் கிளையார்கள் மீதும் சலவாத் என்னும் ஆசி மொழி அருள்வாயாக. நீ இப்ராஹிம் நபி மீது இப்ராஹிம் நபியுடைய வம்சத்தார் மீதும் அருளியதைப் போல் நிச்சயமாக நீயே புகழப்பட்டவனாகவும் மகிமை உடையவனாகவும் இருக்கிறாய். எங்கள் இறைவனே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் கிளையார்கள் மீதும் பரக்கத்து என்னும் அபிவிருத்தி அருள்வாயாக. இப்ராஹிம் நபி மீதும் இப்ராஹிம் நபியுடைய வம்சத்தார் மீதும் நீ பரக்கத்து செய்ததை போல் நிச்சயமாக நீயே புகழப்பட்டவனாகவும் மகிமையுடையவனாகவும் இருக்கின்றாய். இந்த சலவாத்தும் நீங்கள் ஓதி வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த வேறு எந்த சலவாத் வேணாலும் நீங்கள் அதிகமாக ஓதி வரலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு போய் சென்றடைந்து இதனால் நிறைய பேர் பார்த்து இந்த அமல்களை பின்பற்றுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான சலவாத்துகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.